சார், இப்ப வந்து இந்த ஓலைச்சுவடிகளை பார்க்கறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கா சார்? ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்க பாக்குறீங்க அப்படின்றப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் இதை பார்க்கணும், அப்ப பார்த்தாதான் இது சரியானதாக இருக்கும் அப்படின்னு இருக்கா சார்?
கால நேரம் அந்த உதய நேரத்தில் பார்க்குறோம் பாருங்க. உதயத்தில் 6 மணிக்கு பிற்பாடு சூரிய உதயத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்குங்க. வந்துட்டு இதை பார்க்கணும்னு பார்க்குறேன். அந்த ஓலைச்சுவடி எடுத்த உடனே அந்த இந்து இருக்காங்களே அவங்களுக்கு கிடைக்கல, அந்த கிறிஸ்டின் மத்த செபாசின் என்கிறவருக்கு அந்த ஓலைச்சுவடி கிடைச்சிடுது. எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு புத்திரம் பிறக்க போறான்னு ஓலையில் வருது.
வா,
எப்போ அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு கருத்தணிக்கிறத கூட வந்து நம்மளுடைய ஓலைகள் வந்து சொல்ல முடியுன்றது.
சொல்ல முடியுது பாருங்க. இது மிகப்பெரிய ஆச்சு. இதெல்லாம் நான் பார்த்து
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த ஓலைச்சுவடி, இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னாலே சினிமா துறையை சார்ந்தவர்களும் பிரபலங்களும் அதிகமாக விரும்புறதுக்கு என்ன மிகப்பெரிய காரணம்
அவன் வருவான், இந்த ஓலைச்சுவடியை பார்ப்பாங்க. அந்த பார்த்துட்ட பிறகு இவன் ஒரு நேரத்தில், ஒரு நாளில், ஒரு மணி நேரத்தில் இவன் பிரபலியமாகி உலகமே பார்த்து வியக்கக்கூடிய வகையில் இவன் வாழ்வான்னு ஓலைச்சுவடியில் வரும்.
சார்? இப்ப வந்து இந்த ஓலைச்சுவடியில இருக்கக்கூடிய இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய சித்தர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. போகர் சித்தரா இருக்கட்டும், திருமூலரா இருக்கட்டும், இல்ல வந்து நிறைய சித்தர்கள் இந்த மாதிரி வந்து இந்த ஓலைச்சுவடிகளை எழுதியிருக்கிறாங்க சார். இதுல வந்து யாருடைய கணிப்பு ரொம்ப துல்லியமானதாக இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி இப்ப வந்து யாருடைய இது வந்து தெளிவா மக்களுக்கு புரியும் சார்? ஏன்னா வந்து திருக்குறள் மாதிரி 2 அடி சொல்லிட்டா கூட அது விளக்க உரை சொன்னா தான் மக்களுக்கு புரியுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தெளிவு உரையா யாருடைய சுவடிகள் வந்து ரொம்ப சரியானதா இருக்கு சார்?
ரொம்ப அழகாக வந்து சிவவாக்கியர்னு ஒரு சிவவாக்கியன்றது sivan parvathy எழுதின ஒரு நூலாக சொல்கிறாங்க. அவர் திருமூலர் சொன்னது பூரா, திருமூலர்லாம் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு ஆலய குறிப்புகளை நிறைய எழுதியிருக்கிறார். நீங்கள் பார்த்தா திருமூலர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், ஆலய குறிப்புகள் நிறைய எழுதியிருப்பார். அதே போல் வந்து அந்த அகத்திய மாமுனிவர்னா தமிழ்களில் அவர் எழுதப்பட்டது மருத்துவ குறிப்புகள் அதிகம் எழுதியிருக்காங்க. அந்த மருத்துவங்களிலே சாஸ்திரத்தையும் ரொம்ப விளக்கமாக எழுதிட்டு போனது அகத்தியர். அதனால தான் அகத்தியர் சொல்றது பலிக்குது. இப்போ அகத்தியர் சூட்சமன்னு சொல்லுவாங்க. அந்த அகத்தியர் சூட்சமன்னா ரொம்ப தெளிவாக நுட்பமாக அதை சார்ந்த நிலைகள் ரொம்ப ஊடுருவி போய் சொல்லியிருக்கிறார். அப்போ அது வந்து மக்கள் மத்தியில் பிரசித்தமாகி போச்சு. எந்த ஒரு சித்தர் மருந்து கடையில் பார்த்தா கூட அகத்தியர் படம் வச்சிருப்பாங்க. இப்போ எங்கள் இடத்துல வந்தால் கூட ஒரு அகத்தியர் படத்தை வச்சிருக்கிறோம். அப்போ அகத்தியர் வந்து மக்களுக்கு போய் சென்றடைந்திருக்கிறது. அப்போ ஆகையினால் அதிகபட்சமாக அவருடைய பேர் இருக்கு. இப்போ போகர் முனிவர் வந்து கோயில்களை நம்ம வட பழனி கோயில் வந்து நவபாஷான சிலை ஏற்படுத்தினால போகர் முனிவர் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவர் அகத்தியருங்கிறது வந்து பரவலாக தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து அகத்திய மாமுனிவர் எழுதி வைக்கப்பட்டது தான் மருத்துவ குறிப்புகளும் அதிகமாக இருக்கிறது, சாஸ்திர குறிப்புகளும் அதிகமாக இருக்கிறது, மனித குலத்துக்கு தேவையான அத்தனை அங்க அடையாளங்களுக்கு தேவையான லட்சணங்கள் எழுதி வச்சிருக்காங்க. அவங்க குறிப்புகளில் நீங்கள் பல நூல்கள் வந்திருக்கிறது. அதை பார்த்தாலே உங்களுக்கு அதை பதிவு இன்னைக்கு மக்கள் நவீன காலத்தில் இருக்கிற மக்கள் புரிஞ்சு கொள்வதற்கான வழியை சொல்லியிருக்கிறாங்க. இது சாஸ்திரத்தின் அடிப்படையாக ஓலைச்சுவடி எழுதி வைக்கப்பட்டது. நெறிப்படுத்துறது, முறைப்படுத்துறது, வாழ்வில் நிலையை பொறுத்துறது, இப்படிங்கிற வகையை நிறைய முறைப்படுத்திக் கொள்வதனால எதிர்காலத்துக்கு தேவையான வழியை சித்தர்கள் மனித குலத்துக்காகவே வாழ்ந்து நமக்காகவே பேணி பாதுகாக்கப்பட்ட ஒரு பெட்டகம், ஒரு மதிப்பு, மிகப்பெரிய மதிப்பிட சொல்ல முடியாத ஒரு பொக்கிஷன் தான் அந்த ஓலைச்சுவடிகள்.
கண்டிப்பா சார். சார், இப்ப வந்து இந்த ஓலைச்சுவடிகளை பார்க்கறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கா சார்? ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்க பாக்குறீங்க அப்படின்றப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் இதை பார்க்கணும், அப்ப பார்த்தாதான் இது சரியானதாக இருக்கும் அப்படின்னு இருக்கா சார்?
ஒன்னேமா சூரிய உதயத்துல தான் இதை பார்க்கணும். சூரியன் இல்லை அஸ்தமனத்தில் பார்க்கக்கூடாது. அதாவது பட்சிகள் வந்து எப்போ இருக்குன்னா சூரிய உதயத்தில் உலா வரும், அது தீனி எடுக்கிறது உட்பட நீங்கள் பார்க்கலாம். அப்போ ஏன் காரணம்னு கேட்டால் பட்சிகள் தான் வந்து ஒரு நிலையை நிர்மாணிக்கிறது. ஒரு தவறான சூழ்நிலை வந்தால் கூட பட்சிகள் அந்த ஆர்வம் பார்த்துட்டு போவாங்க. சில பேர் சைனம் கூட ஒரு சொல்லு சொல்லுச்சுன்னா அதை கேட்டுட்டு போகிறதும் உண்டு. அது அது வேண்டான்னாக்கா சில பேருக்கு அதை பார்ப்பாங்க. இந்த இடத்துல சொன்னால் போகக்கூடாது, இந்த இடத்துல சொன்னால் போகலாம், இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், அனுபவிச்சிருப்போம். அப்போ ஒருத்தவங்களை வந்து பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கும், சில பேர் பார்த்துட்டு போனால் சரி வராதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறையா இந்த சாஸ்திர குறிப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. கால நேரம் அந்த உதய நேரத்தில் பார்க்குறோம் பாருங்க. உதயத்தில் 6 மணிக்கு பிற்பாடு சூரிய உதயத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம நாட்டில் வந்து நமக்கு 5 மணிக்கு பிறகு தான் வந்து சுவிட்சர்லாண்ட்லாம் வந்து விடியுது, 5 மணி நேரத்துக்கு பிற்பாடு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம இரவு பகலாக எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய உதய பொழுதுல நாங்கள் இரவுல உட்காந்து பார்க்குறோம். இங்கே இருக்கிற மக்களுக்கு
இப்ப வந்து பாக்குறவங்களுடைய உதய நேரம் தான் கணக்கா?
உதய நேரம் தான் கணக்கு. இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு நம்ம பகல்லே பார்த்துக்கிறோம். 6 மணிக்கு பிறகு பார்க்கறது இல்லை. காலையில் 10 மணி ஆரம்பிக்கிறோம், மாலை 6 மணிக்கு போகிறோம். அங்கே பொழுது சாயும் பொழுது நாங்கள் பார்க்குறோம். வேறு நாட்டுக்காரங்க பார்த்தா பார்த்துருவோம். ஏன்னா இன்னொரு நாட்டில் வந்து பொழுது விடியுது, இங்கே பொழுது போகுது. அப்போ அந்த நேரத்தில் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க அப்படிங்க. அந்த மாதிரி தான்.
சரிங்க சார். சார், இப்ப வந்து நாடி ஜோதிட முறைப்படி வந்து ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆகி குழந்தைகள் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மம் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் நிறைய பேர் வைக்கிறாங்க. அது உண்மைதானா?
இப்போ ஒரு விஷயமா நான் வந்து சுவிட்சர்லாந்து போயிருந்தேன். அந்த நாட்டில் ஒரு கிறிஸ்டின் மதத்தை சார்ந்தவங்க, அந்த அம்மா வந்து இலங்கை சார்ந்தவங்க, அவங்க இந்து. அவர் வந்து கிறிஸ்டின் மதத்தை சார்ந்தவர் செபாஸ்டின். அவர் வணிக தொழில் பண்ணுறாங்க அங்கே. அந்த அம்மா ஒரு இடத்துல பணி பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து 27 வருஷம் குழந்தை இல்லை. அவங்களுக்கு வந்து டைம் இல்லாமல் கால சக்கரை மாதிரி வேலை செய்கிறது, போகிறது வர்றது, குழந்தைங்க மேலே எண்ணெயும் இல்லை. நாங்கள் போயிருக்கிற செய்தி அறிஞ்சு இது நாடி ஜோதிடத்தை நம்பிக்கை அதிகம். இலங்கைவாசி மக்களுக்கெல்லாம் அதிகமாக நம்பிக்கை அதிகமாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட வராங்க. வந்துட்டு இதை பார்க்கணும்னு பார்க்குறேன். அந்த ஓலைச்சுவடி எடுத்த உடனே அந்த இந்து இருக்காங்களே அவங்களுக்கு கிடைக்கல, அந்த கிறிஸ்டின் மத செபாஸ்டின் என்கிறவருக்கு அந்த ஓலைச்சுவடி கிடைச்சிடுது.
சார், எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடியே வந்து பேசும்பொழுது இலைமறை காய்மறைவாகத்தான் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருப்பாங்க ஓலையில. இப்ப நம்ம சொன்ன மாதிரி சுப்பனுக்கு அப்பனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பேர் கொண்டவர் அப்படின்ற மாதிரி. இப்ப வந்து நீங்க கிறிஸ்டியன் பேர் கொண்ட ஒருத்தருக்கு ஓலை வந்திருக்கு அப்படின்றப்போ மதங்களுக்கு அப்பாற்பட்டு நிக்குதா சார்?
மதங்களுக்கும் இந்த மனித குலம்தான் இது பேசுதே தவிர மதங்களுக்கும் இந்த சாஸ்திரத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இது இப்போ பூமிங்கிறதுல எல்லா மதத்தை சார்ந்தும் தான் இருக்கிறான், எல்லா மதத்தை சார்ந்த கோயில் தான் இருக்குது. அதுக்காக இந்த பூமி நீ என் மதத்தில் கட்டாத நான் சொல்லுது, நம்மளா ஏற்படுத்திக்கிறதுக்கு அதெல்லாம். சித்தர்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த மதம் அந்த மதம்லாம் தெரியாது. அவங்க எல்லா மதத்தும் மனித குலம்தான். அந்த மனித குலத்துக்காக எழுதி வைக்கப்பட்டதான் ஓலைச்சுவடி. நீங்கள் இன்னாருன்னு சொல்லி நாங்கள் பேரை வாங்கி எழுதுறதில்லை. அவங்க யாராக இருந்தாலும் ரேகை வைக்கிறாங்க பாருங்க, அந்த ரேகையில் இருக்கிற அந்த புள்ளியை வச்சு அந்த அமைப்பு வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். அதை எடுக்கும்போது அவங்களுக்கு செபாஸ்டின் பேர் வருது, அவங்க அப்பாவுடைய பேர் வருது, விக்டர் ஜெயராஜின் பேர் வருது, அவங்களுடைய அம்மாவுடைய பேர் வருது. அவங்க அம்மாவுடைய பேர் வந்து பேரை மறந்துட்டேன், கொஞ்சம் ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அந்த பேர்லாம் வந்து அவங்களுக்கு படித்தோன்னு நம்பிக்கை வந்துடுது. உங்களுக்கு 27 ஆகி திருமணம் ஆகி காதல் திருமணம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க, அதுக்காக தான் இந்த ஓலைச்சுவடியை பார்க்குறீங்கன்னு சொல்லி வருது. அப்போ எனக்கு அவர் பிள்ளையாகவும் அவங்களுக்கு நான் கணவனாகவும் அப்படியே நாங்கள் வாழ்ந்துக்கிறோங்க, எங்களுக்கு ஒன்றும் எந்த பாகுபாடும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு சின்ன இது கேளுங்க, இந்த சூட்சமத்தில் ஒரு நாடி இருக்குது, நான் எடுத்து பார்க்குறேன், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அந்த நீங்கள் பரவாயில்லைங்க பாருங்கன்றாங்க. எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு புத்திரம் பிறக்க போகிறான்னு ஓலையில் வருது.
பா,
எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பார்க்குற 48 நாளில் நீ கன்றிவு ஆகிடுவ, அது பையனாக தான் பிறக்கும், அந்த பையனுடைய கன்றிவு ஆயிடுவீங்க.
48 நாள்ல கன்சீவ் ஆயிடுவீங்க அப்படின்றது
ஆமாம், 48 நாளில் நீ கன்றிவு ஆயிடுவ, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை பிறந்து நீங்கள் sivan உடைய பேரில் தான் நீ உன் பேரை வைக்க போகிற, அதுலேயே இதில் வந்திருக்கு, நீங்கள் கிளம்பலாம், இன்னென்ன பரிகாரத்தை பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அந்த ஓலையில் அப்படி இருக்கிறத வாசிச்சு நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
எப்படி சார் ஒரு கிறிஸ்டியனாக பிறந்தவருக்கு 48 நாள்ல பிரெக்னென்ட் ஆவாங்க, ஒரு ஹிந்துவினுடைய பேர், அதுவும் சிவபெருமானுடைய பேர் வைப்பீங்க அப்படின்றது எப்படி சார்?
இதில் அதில் எழுதி வைக்கப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த sivan பெருமாள் செபாஸ்டின் அப்படிங்கிற மதத்தை அவங்க எதுவுமே குறிப்பிடல. மனிதன் அவனுடைய பேரில் பிறந்திருப்பான், இன்னாரும் அவன் திருமணம் செய்வான், அவனுக்கு இந்த வயசு 27 வயசு கழிச்சு போய் தான் நான் சொல்லி இந்த ஓலைச்சுவடி மூலமாக நடக்க போகுதுன்னு விதி இருந்திருக்கு. எந்த மருத்துவமும் பண்ணல. அவங்க பண்ணிட்டு காலம் வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா கன்டினியூ ஆயிருக்காங்க. போயிட்டு பாசிட்டிவ் பார்த்துட்டாங்க. பாசிட்டிவ் பார்த்த உடனே முதல் செய்தி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சொன்ன உடனே யார்கிட்டையும் சொல்லாதீங்கம்மா, இது முதல்ல கன்ஃபார்ம் பண்ண பிறகு அப்புறமா டாக்டர் அணுகி போய் பாருங்கன்னு சொல்லும்போது அப்புறமா போய் பார்த்துருக்காங்க. கன்டினியூ ஆகிட்டீங்க, கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு 10 மாதம் குழந்தை பெற்றுட்ட பிறகு அந்த sivan உடைய அவதாரத்தில் உள்ள பேரை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க.
ஒரு கருத்தணிக்கிறத கூட வந்து நம்மளுடைய ஓலைகள் வந்து சொல்ல முடியுன்றது.
சொல்ல முடியுது பாருங்க. இது மிகப்பெரிய ஆச்சு. இதெல்லாம் நான் பார்த்து இந்த அனுபவத்தில் எனக்கு என்ன 30 ஆண்டு காலம் எனக்கு இதனுடைய தொடர்புகள் இருப்பதனால இது இந்த மாதிரி அனுபவத்தையும் நம்ம பார்க்குறோம்.
ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வந்து நிறைய குடும்பங்கள்ல வந்து விரிசல் அப்படிங்கிறதும் ஒரு பேருக்கு தாங்க நாங்க வந்து கணவன் மனைவியாக இருக்கிறோம், ஆனா வந்து எங்களுடைய பர்சனல் வாழ்க்கையில வந்து நாங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு டிவோர்ஸ் வாங்குறதுக்காக நிக்கிறத நம்ம பாக்குறோம் சார். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத பார்த்து என்னைக்காவது நீங்க சொன்னது உண்டா சார்?
திருமணத்துக்கு முன்பாக எங்களிடத்துல தேடி வந்தாங்கன்னா இந்த திருமணம் இவனை தான் திருமணம் செய்யணும்னு விதி இருந்தா அந்த மாதிரி காலகட்டம் ஏற்படுத்தாதுமா. இப்போ மனம் விரும்பிகள், இந்த காலகட்டம் மன விரும்பிகள் இருக்காங்க. அவங்களுடைய பணிகள் வந்து 24 நேரமும் பணியை தான் கவனிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்து சம்பாத்தியத்தை அதிகமாக பெற்றுக்கிட்டு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை அவங்க கெடுத்துக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா அவங்க பல முறை கூட்ட கூட திரும்ப பார்க்க முடியாத டென்ஷன். அதனால அந்யோன்யங்கள் வந்து குறையுது. அப்போ அவங்க மேலே உள்ள அன்பு குறையுது. அதனால ஈடுபாடுகள் குறைஞ்சி போகுது. இந்த காலகட்டத்தில் நவீனமான பணிகள் செய்வதனால இது ஏற்படுறதுக்கான காரணம் முக்கியம் என்னவென்றால், இந்த சாஸ்திர விதிமுறைகளை யாரும் இப்போ பார்க்கறதில்ல. மனம் விரும்பிகளை மட்டும் பார்க்குறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கு, அது நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போய் ஒரு 3 மாதத்தில் 1 மாதத்தில் 15 நாளில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு 5 நாள் வரைக்கும் வாழுறாங்க. 5ஆம் நாள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டைவர்ஸ் பேப்பரை போட்டுக்கலான்னு பிரிஞ்சிடுறாங்க. இப்போ எங்கள்கிட்ட தேடி வந்து இதை பார்த்து இதை பழமையை விரும்பி அதை அணுகி இந்த மாதிரி நட்சத்திரங்கள் பொருத்தம் இருக்குமா, இந்த சாஸ்திரங்கள் சரியாக வருமா, இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகம் இது கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கா, இல்லை யாரை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற சக்தியை இப்போ பணம் உள்ளவங்களும் பணம் உள்ளவங்க தான் நேசிக்கிறாங்க. இல்லாதப்பட்டவங்கள யாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ ஜாதகமே பொருத்தம் வந்தால் கூட எனக்கு அது படிக்கலைன்னு விட்டுறாங்க. இது மாதிரி ஒரு நேரம் வரும்போது அவங்க வாழ்வு வந்து கரெக்டாக சரியான பாதையை அனுபவிக்க முடியல. இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட வந்து ரெண்டாவது கல்யாணம், மூன்றாவது திருமணம் கூட பண்ணி போயிருக்காங்க. அதை
இப்ப வந்து ஓலைகள்லயே வந்து இவங்களுக்கு ரெண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு, மூணாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருக்கா சார்?
கண்டிப்பாக இது மாதிரி பல நடந்திருக்கு. நூற்றுக்கணக்கான பெண்கள், நூற்றுக்கணக்கான ஆண்கள். நீ ரெண்டாவது கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிட்ட, இப்போதான் நீ வரப்போற, ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம்னு ஐடியாவோட வந்திருக்க, இந்த வயசுல உனக்கு கல்யாணம் ஆகிடும், இந்த மாதிரி பொண்ணை நீ கல்யாணம் பண்ணுவோன்னு நிறைய பேருக்கு சொல்லி அப்படியே நடந்திருக்கு. அப்போ நடந்திருக்கிறதுக்கான காரணம் இப்படி நடக்கணும் விதியும் இருக்கு, அதுக்காக வராங்க. அதனால மக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எதுவுமே பழமை பழமை தான். பழமையான விதிகள், சாஸ்திர விதிகள், இந்த ஓலைச்சுவடிகளுடைய விதிகள், அவங்களுடைய திருமணத்தையோ அவங்களுடைய வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு கால் பார்த்துட்டு அந்த வழிமுறையில் போய் அந்த திருமண வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ திருமண வயதே அவங்க கடந்துடுறாங்க. யாருமே வந்து 25 வயசு கல்யாணமே தெரியறதில்லை. 29 30 கடந்துடுறாங்க. 35 40 கூட போயிடுது. கடந்து போன பிறகு சன்னியாசமாக போயிடுறாங்க. அப்போ என்னன்னா, பலு அதிகமாயிடுது வேலையின் காரணம். இங்கே போகிறான், வெளிநாட்டில் வேலை செய்கிறான், அங்கே 2 வருஷம் ஓடி போட்டு தெரியாது, அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டில் 1 வருஷம் போன தெரியாது. இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா ரொம்ப நிறைய பேர் வர்றதை சொல்கிறேன் நான். அந்த பொண்ணு வேறு நாட்டில் ஒர்க் பண்ணும், இவர் வேறு நாட்டில் ஒர்க் பண்ணுவார். அப்போ திருமண வாழ்க்கை 2 பேரும் ஒன்றா இருப்பாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். 2 பேரும் சேர்ந்து பார்க்குறதே வருஷத்துக்கு ஒரு முறையாக இருக்கும். இப்படி இது மாதிரி டைவர்ஸ் ஆன எத்தனையோ பேர் வராங்க. அப்போ அங்கே போகிற இடத்துல அவங்கவுங்களுடைய மனசு அவங்கவுங்க நல விரும்பிகள் இருக்கா பாருங்க, அவங்களோட வாழ்ந்து அவங்கவுங்களுடைய வாழ்க்கையும் பிரிஞ்சு போய் எந்த வாழ்க்கையும் சீர்படுத்த முடியாத எத்தனையோ குடும்பங்கள் என்னை தேடி வந்திருக்காங்க. அதுக்கான பலனா இந்த ஓலைச்சுவடிகள் பல விதத்தில் நல்லது செஞ்சிட்டு இருக்கு. அந்த பழமையான அந்த சித்தர்கள் அவங்க நமக்கு எந்த ஜென்மத்தில் அவங்க பிறந்து வந்தாங்களோ நமக்கு பார்த்ததில்லை. ஆனால் அந்த ஓலைச்சுவடி தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கான வாய்ப்பும் அதுக்கான நேரமும் அந்த நிலையை பெறுவதற்கான அந்த கர்ம பாவ வினைகள், அதை செய்த பாவ வினைகள் சொல்கிறோம் இல்லையா, கர்மான்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த கர்மா விலகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஓலைச்சுவடி தான் எழுதி வச்சிருக்காங்க. வந்தால் நிவர்த்தி ஆகும், பார்த்து பரிகாரம் பண்ணால் புண்ணியம் கிடைக்கும், இந்த புண்ணியத்தினால வாழ்க்கை கிடைக்கும்.
கண்டிப்பா சார். சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த ஓலைச்சுவடி, இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னாலே சினிமா துறையை சார்ந்தவர்களும் பிரபலங்களும் அதிகமாக விரும்புறதுக்கு என்ன மிகப்பெரிய காரணம் சார்?
என்ன விஷயம்னா, எத்தனையோ ஒரு வாழ்க்கையை சாதாரணமாக நினைப்பான், அவன் வருவான், இந்த ஓலைச்சுவடியை பார்ப்பாங்க. அந்த பார்த்துட்ட பிறகு இவன் ஒரு நேரத்தில், ஒரு நாளில், ஒரு மணி நேரத்தில் இவன் பிரபலியமாகி உலகமே பார்த்து வியக்கக்கூடிய வகையில் இவன் வாழ்வான்னு ஓலைச்சுவடி வரும்.
அந்த மாதிரி யாருக்காவது நீங்க ஓலை பார்த்திருக்கீங்களா சார்?
நிறைய பேர் இப்போ இருக்கிற நிறைய நடிகர்கள், நிறைய இயக்குநர்கள், நிறைய அந்த டெக்னீஷியன் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு இசையமைப்பாளர் வந்தார், அவர் பேரை நான் குறிப்பிட விரும்பல, பார்த்துட்டு தான் வரேன். அவருக்கான வாய்ப்பும் அவரும் அந்த திருப்தியான ஒரு நிலையை தான் சொல்லிட்டு போறாரு. அந்த மாதிரி நிலையில தான் இருக்கிறாரு.
இப்ப மீடியா அப்படின்றதுல நிறைய பேருக்கு வந்து மிகப்பெரிய மோகம் வந்து இருக்கும் சார்.
இருக்கும்.
அதுல வந்து இவங்களுக்கு இந்த துறை சிறப்பானது இருக்கும் அப்படிங்கறத கூட ஓலையில குறிப்பிட்டு சொல்ல முடியுமா சார்?
சிலர் வந்து இசைத்துறையை தான் வாழ்வாங்க, சில பேர் ஒளிப்பதிவுத்துறையில் தான் வாழ்வாங்க, சில பேருக்கு பின்புலத்தில் தான் வாழ்வாங்க, சில பேருக்கு நல்ல முகம் காட்டக்கூடிய இடத்துல தான் வாழ்வாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிலை தான், சில பேர் நடிகனாக இருந்து தான் இயக்குற நிலையில வாழ்வாங்க, சில பேர் இயக்கிறவங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்ல முடியும். அப்போ ஒவ்வொரு துறையும் இந்த நிலையை தான் பெற முடியுங்கிறது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ நான் சாஸ்திரம் படிக்கிறேன், எனக்கு பசுசக சேட்டு செய்வான் அப்படின்னு ஓலையில் எனக்கு வந்ததுனால தான் அந்த ஓலையை நான் கற்றுக்க வேண்டிய ஒரு பாக்கியமும் எனக்கு கிடைச்சது. பசுசகன்னா ஜோதிடம், சாஸ்திரங்கள் இவன் எடுத்து செய்யக்கூடிய வேலையை செய்வான்னு வந்திருக்கு. அப்போ அதுபோல் இந்த வந்து இந்த வேலையை செய்யணுங்கிற நிலையில் நான் இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் இதை படித்த பிறகுதான் 6 மாதம் கழிச்சு இதை அதுக்கான சூழ்நிலை எனக்கு உருவாச்சு. அப்படிதான் ஒவ்வொரு துறையும். இப்போ நீங்கள் ஒரு காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நடிகையாக கூட வரணும்னு நினச்சி வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த ஒரு பல பேரை உருவாக்கக்கூடிய இடத்துல பேசி நிறைய சிறப்பு. இதையும் நம்ம விடாமுயற்சி எடுப்பீங்க. அப்போ நீங்கள் நினைக்கிற தொழிலாக நினைச்சது வந்ததா ஒன்றா இருக்கும், செய்கிற வேலையாக ஒன்றா இருக்கும். அப்போ எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு நிலையும் அவங்க எழுதி வைக்க மூலமாக நடக்கிறதுனால இதை பார்த்துட்டு இந்த துறையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
இப்ப வந்து சார் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும் சார். இந்த மாதிரி எந்த தொழில் பண்ணலாம், சுய தொழில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனா வந்து இந்த தொழிலை எடுக்கலாமா இல்ல இந்த தொழிலை எடுக்கலாமான்ற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அந்த குழப்பத்துக்கு நிவர்த்தி கூட இந்த ஓலைச்சுவடியில இருக்கா?
நிவர்த்தி மட்டும் இல்லை, இதாண்டா உனக்கு தொழில், அதை செஞ்சுக்க நீ போச்சுக்கலாம் அப்படிங்கிற வழியை கரெக்டாக காட்டிடுவாங்க.
இதத்தான் சரி.
தொழில் சார்ந்த நிலைகளில் நீ கலைத்துறையில் வருவ, கலைத்துறை என்ன துறை அது தெரிஞ்சிடும். அப்போ அதே போல் வந்து நீங்கள் இதோட வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வழி இருக்கா, அந்த தொழிலை செஞ்சுக்க, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அதில் போனால் இல்லை. சில பேர் வயதை கடந்துருவாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த தொழிலில் எந்த லாபமும் இருக்காது. அப்போ கஷ்டப்படும் போது என்னன்னு தெரியல, நான் எல்லா தொழிலும் பண்ண எல்லாமே நஷ்டமாயிடுவாங்க. அப்போ கடைசியில் வருவான், அவங்களுக்கு பார்த்து இந்த தொழில் பண்ணுங்க என்ன டாப் பொசிஷனில் வந்துடுவாங்க. சில பேருக்கு உணவு தான் நல்லா இருக்கும், சில பேருக்கு சினிமா தான் நல்லா இருக்கும், சில பேர் ஒன்றுமே இருக்காது, பார்த்தா ஆள் பெரிய ஆள் ஆயிடுவாங்க, சீக்கிரம் புகழடைஞ்சிருவாங்க, சீக்கிரம் பணம் பொருள் செல்வங்கள் வாகனம் வீடு வசதியோடு வாழ்வாங்க. காரணம் என்னன்னா அந்த துறை அவனுக்கு யோகம். யார் யார் என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த தொழில் செய்யும் போது அவன் வளர்ச்சி அடைகிறான்.
இப்ப சார், இப்ப வந்து நம்மளுடைய ஓலை இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஓலைகள்ல நீ வீடு இந்த இடத்துலதான் கட்டுவ, இந்த வாகனம் தான் வாங்குவ, இது வாங்கினா தான் உனக்கு சரியானதாக அமையும் அப்படின்றத கூட குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
ஒரே விஷயம் சொல்றேம்மா, இந்த பூமி இருக்கு, இந்த பூமியில வீடு இருக்கு, கோயில் இருக்கு, இந்த நம்ம மனிதனை புதைக்கக்கூடிய இடம் கூட வச்சிருக்காங்க. ஆனால் அந்த பூமி தான், அதுக்கு பேர் லேண்ட் எனர்ஜின்னு பேர். தங்கமும் கிடைக்கிற இந்த பூமி, நிலக்கரி கிடைக்கிறது இந்த பூமி, இதே பூமியில நீர் கிடைக்கிறது அங்கே தான் கிடைக்குது. அதாவது ரசாயன பொருட்கள், கெமிக்கல் சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே கீழே தான் கிடைக்குது. அப்போ இதே லேண்டு தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரோட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே அதிகபட்சமாக பேசப்படக்கூடிய தொழில் வந்து ஜவுளி தொழிலாக இருக்கும்.
ஆமா.
சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் கோயில் இருந்த பகுதியாகவே இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வெறும் வீடு வாசல் மட்டும் நிறைஞ்சு போய் நிற்கும். அப்போ அதுக்கு பேர் தான் லேண்டு எனர்ஜின்னு பேர். ஒவ்வொரு இடத்துலையும் எது தழை, வீடு இருக்கக்கூடிய இடத்துல வீடு இருக்கணும், கோயில் அதே பூமியில் தான் இருக்குது, கோயில் இருக்க வேண்டிய இடத்துல கோயில் இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் எது அது எந்தெந்த இடத்துல இருக்குமோ அந்த அந்த லேண்டில் எது வந்து சிறப்பு தேடி தருமோ அதுதான் வைப்ரேஷன் sakthi கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா இடத்தையும் அமையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியில் வந்துடுவான், அந்த ஊரில் அவன் போராட மாட்டான், ஊரை விட்டு எங்கேயோ ஒரு நாட்டில் வந்து வந்திருப்பான், பேராயிடுவான், புகழடைஞ்சிருவான். ஏன்னா அவன் இங்கேருந்து போனான்னா ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியேறும்போது அவன் வாழ்க்கை தரம் மாறி வந்துடும், உழைக்கிற sakthi வந்துடும். அவன் எந்த நேரத்தில் அவன் தன் உழைப்பை காட்டி எப்படியாவது ஆளாயின்னு நினச்சிடுவான். அப்போ எங்கே போய் அவனுக்கு அமையணும், வீடு அமையணுமோ அவனுக்கு அங்கே வீடு அமைஞ்சிடும். அவனுக்கு வாகனம் அமையிற நேரத்தில் வாகனம் அமைஞ்சிடும், நல்ல மனைவி அமைச்ச மனைவி அமைஞ்சிடும். அதுக்கான காலகட்டம் வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்துட்ருக்கணும். அதுதான் நேரங்காலம்னு சொல்லுவாங்க. நேரங்காலம் உதவுற மாதிரி நல்லவங்க கட்டம் கூட உதவ மாட்டோம் பழமொழி.
ஆகையினால நல்ல காலமும் நல்ல நேரமும் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த சுவடிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. அது 12 வகையாக பிரிக்கப்பட்டு பல விதத்தில் பல மக்கள் பணியை, மக்கள் சேவையை சொல்லிக்கொள்ளக்கூடிய அந்த ஓலைச்சுவடிகள் மூலமாக பயன்படுத்தி அவங்க வாழ்வை சீர்படுத்தக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது வீடு இருக்குது, இடம் இருக்குது, சொத்துக்கள் இருக்குது, வாகன வசதி இருக்குது, நீங்கள் திருப்தியாக வாழ போறீங்க அந்த வயசில் அப்படிங்கிற ஒரு காலம் வரும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக புகழடைஞ்சிருவீங்க. இந்த துறையில் இருக்கீங்க, இந்த துறையிலேருந்து இன்னும் மிகப்பெரிய ஆளுமை செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இனிமேல் கூட வரலாம். ஏன்னா நம்ம உட்காந்து பேசக்கூடிய நேரம் உங்களுக்கான நேரமாக கூட அமையலாம். இந்த ஒரு பொழுது உங்களுக்கு பிரசித்தி பெற்று ஒரு சிறப்பான சூழ்நிலை கூட உருவாகலாம். இதனால உங்களுக்கு பல பிரபலியங்கள் கூட தேடி வந்து உங்க இன்ட்ரோ எடுக்கணுன்ற நிலை கூட வரலாம். இதுதான் கால சக்கரங்கிறது. எந்த சக்கரம் நம்மளை மேம்படுத்துதோ அந்த சக்கரம் நிச்சயமா ஒரு காலம் உனக்காக காத்துட்டு இருக்கும். அதுல உயர்வு உங்களை தேடித்தான் வரும். அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முறைகள் இருக்கிறது. நம்ம எடுத்துக்கொள்வதும் கிடையாது. நம்ம இன்னும் சாதிச்சிட்டோம்னு நினைக்கிறது அது தவறு. எப்பயுமே பழமை பழமை தான். அதுலேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். அதை நம்ம கொஞ்சம் எட்டி பார்க்கணும். அதுதான் நம்ம சீர்படுத்தும், சிறப்புப்படுத்தும். ஒரு நம்பிக்கையோடு இந்த இதெல்லாம் எடுத்து எட்டி பார்க்கும்பொழுது 100% நம்பிக்கையான வாழ்க்கை உங்களுக்கு அமையிறதுல எந்த விதமான தொய்வும் ஏற்படுத்தாது.
கண்டிப்பா சார். இப்ப வந்து நாடி ஜோதிடத்தை நம்ம எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் பார்க்கணும், அணுகணும், அதுல எவ்வளவு பலன்கள் இருக்கு அப்படின்றத சொன்னீங்க சார். கண்டிப்பா அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல நேரடியா ஒருத்தருக்கு நாடி ஜோதிடம் நம்ம பார்த்து அவங்களுக்கான ஓலை கிடைக்குதா, அவங்களுக்கான பலன்கள் எப்படி வந்திருக்கு, அவங்க இதுக்கு முன்னாடி வாழ்ந்தது, இதுக்கப்புறம் வாழ போறது எப்படி அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுகள்ல நீங்க எங்களுடைய நேருக்காக நேரலையா கொடுக்கணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம் சார். தொடர்ந்து வந்து நாடி ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம்.